இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய மக்கள் தொகை கொண்ட ஒரு சிட்டினா அது சென்னை தாங்க. வெளியூர்ல இருந்து பாக்குற மக்களுக்கு இது வெறும் சென்னையா தான் தெரியும். ஆனா சென்னைக்குள்ள வசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த சென்னைக்குள்ள எத்தனை ஊர்கள் அடங்கி இருக்கு அப்படின்னு. பொதுவாவே ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பெயர் காரணம் இருக்கும். அந்த மாதிரி தான் சென்னையில இருக்க ஒவ்வொரு ஏரியாவோட பேருக்கு பின்னாடியும் ஒரு சின்ன வரலாறு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்க போறோம். முதல்ல கோடம்பாக்கம் அப்படிங்கிற பேரு அந்த ஏரியாவுக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். பதினேழு மற்றும் பதினெட்டாம் நூற்றாண்டுகள்ல ஒரு நவாபோட கட்டுப்பாட்டுல தான் இந்த பகுதி இருந்திருக்கு. அந்த காலகட்டத்துல இந்த பகுதியில நிறைய குதிரைகள் வளர்க்கப்பட்டிருக்கு. அந்த குதிரைகளோட பசியை தீர்க்கும் நந்தவனமா இந்த பகுதி இருந்திருக்கு. அதனால கார்டன் ஆஃப் ஹார்ஸ் அப்படின்னு பொருள்படும்படி உருது மொழியில கோதாபாக் அப்படின்னு இந்த ஏரியாவுக்கு பேர் வச்சிருக்காங்க. அந்த கோதாபாக்குங்கிற பேர் தான் காலப்போக்குல கோடம்பாக்கம் அப்படின்னு மாறி இருக்கு. அடுத்து சிந்தாதிரிப்பேட்டை அப்படிங்கிற பெயர் அந்த பகுதிக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். அந்த காலத்திலேயே இந்த பகுதியில் உள்ள மக்கள் நிறைய பேரு சின்ன சின்ன தறிகளை வச்சு குழந்தைங்களுக்கான ஆடைகளை நெஞ்சாங்க. அதனால இந்த பகுதி சின்னத்தறிப்பேட்டை அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அந்த சின்னத்தறிப்பேட்டை தான் காலப்போக்குல சிந்தாதிரிப்பேட்டையா மாறிடுச்சு. அடுத்து மாம்பழம் அப்படிங்கிற பெயர் அந்த பகுதிக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். மாம்லான் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் கலெக்டர் அந்த பகுதியில தங்கி இருந்ததால அதுக்கு மாம்பழம் அப்படின்னு பெயர் வந்ததாக ஒரு வரலாறு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பேருக்கு பின்னாடி இன்னொரு வரலாறும் இருக்கு. அது என்னன்னா, அங்க ஒரு மிகப்பெரிய சிவன் கோவில் இருந்ததாகவும் அதனால அது மா அம்பலம் அப்படின்னு அழைக்கப்பட்டதாகவும் காலப்போக்கில் அது மாம்பழமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து எழும்பூர் அப்படிங்கிற பெயர் அந்த ஏரியாவுக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சென்னையில சூரியோதயத்தை ஃபர்ஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா அதை எழும்பூர்ல இருந்து பார்க்கலாங்க. ஏன்னா சென்னையில இங்கதான் சூரியன் உதிக்கிறது முத முதல்ல தெரியும். அதனால இந்த பகுதிக்கு சூரியன் எழும் ஊர் அப்படிங்கிற பெயர் இருந்தது. அதுவே காலப்போக்குல எழும்பூர் அப்படின்னு சுருக்கமா மாறிடுச்சு. அடுத்து சேத்துப்பட்டு அப்படிங்கிற பேர் அந்த ஏரியாவுக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். அந்த காலத்துல மண்பாண்டங்கள் செய்யறதுக்கான மண் இந்த பகுதியில நிறைய இருந்திருக்கு. அதனால குயவர்கள் எல்லாரும் இந்த பகுதிக்கு வந்து அவங்களுக்கு தேவையான மண்ணை சேறு போல குழப்பி இங்க இருந்து எடுத்துட்டு போவாங்களாம். அதனால இந்த பகுதிக்கு சேத்துப்பட்டு அப்படிங்கிற பெயர் வந்திருக்கு. அடுத்து தண்டையார்பேட்டை அப்படிங்கிற பெயர் அந்த ஏரியாவுக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். பல்லவர்கள் ஆட்சி செஞ்ச காலகட்டத்துல அவங்க ராஜ்யத்துக்கு உட்பட்ட பல கோவில்கள்ல எந்த ஒரு பிரதிபலனுமே எதிர்பார்க்காம சிலர் அந்த கோவில்களுக்காக பல தொண்டுகளை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்படி தொண்டுகள் செஞ்சவங்களுக்காக அமைக்கப்பட்ட ஒரு குடியிருப்பு பகுதி தான் தொண்டர்புரி அப்படிங்கிறது. அந்த தொண்டர்புரி தான் காலப்போக்குல தண்டையார்பேட்டை அப்படின்னு மாறி இருக்கு. அடுத்து புரசவாக்கம் அப்படிங்கிற பெயர் அந்த ஏரியாவுக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். அந்த பகுதியில புரசு அப்படிங்கிற ஒரு வகையான மரம் நிறைய வளர்ந்து காடு மாதிரி இருந்திருக்கு. அதனால அந்த பகுதி புரசை பக்கம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அந்த புரசை பக்கம் தான் காலப்போக்குல புரசவாக்கமா மாறிடுச்சு. அடுத்து அமைஞ்சக்கரை அப்படிங்கிற பெயர் அந்த ஏரியாவுக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். ராமாயணத்துல ராமன் லவகுசர்களோட போரிடுவார் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அந்த போர்ல ஏற்பட்ட களைப்பினால ராமன் கூவம் நதி கரையில அமர்ந்ததாகவும் அதனால அந்த பகுதிக்கு அமர்ந்த கரை அப்படின்னு பெயர் வந்ததாகவும் சொல்றாங்க. அமர்ந்த கரை அப்படிங்கிற பெயர் தான் காலப்போக்குல அமைந்த கரையாக மாறி இப்போ அமைஞ்ச கரையா மாறி இருக்கு. அடுத்து பெருங்குளத்தூர் அப்படிங்கிற பெயர் அந்த பகுதிக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். இந்த பகுதியில நிறைய பெரிய பெரிய குளங்கள் இருந்ததால இந்த இடத்துக்கு பெருங்குளத்தூர் அப்படின்னு பெயர் வந்தது. இப்ப கூட கொஞ்சம் நிறைய மழை வந்தா அந்த பகுதி முழுக்க மழை நீர் தேங்குறதுக்கான காரணம் அங்க இருந்த குளங்கள் எல்லாமே மூடப்பட்டுடுச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து சோழிங்கநல்லூர் அப்படிங்கிற பெயர் அந்த பகுதிக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். சோழ பேரரசு தங்களோட அங்க நாடாக வைத்திருந்த பகுதி இது. அதனால இந்த பகுதி சோழன் அங்கநல்லூர் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அதுவே காலப்போக்குல சோழிங்கநல்லூர் அப்படின்னு மாறிடுச்சு. அடுத்து போரூர் அப்படிங்கிற பெயர் அந்த பகுதிக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். பல்லவர்களோட காலத்துல பெரிய பெரிய போர்கள் எல்லாம் இந்த இடத்துல தான் நடந்ததாகவும் அதனால இந்த இடத்துக்கு போரூர் அப்படின்னு பெயர் வந்ததாகவும் சொல்றாங்க. அடுத்து மாதவரம் அப்படிங்கிற பெயர் அந்த பகுதிக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். கிருஷ்ண பெருமான் அதாவது மாதவன் ஈஸ்வரன் கிட்ட இந்த இடத்துல ஒரு வரம் பெற்றதாகவும் அதனால இந்த இடம் மாதவரம் அப்படின்னு அழைக்கப்படுறதாகவும் சொல்றாங்க. அடுத்து குன்றத்தூர் அப்படிங்கிற பெயர் அந்த பகுதிக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். இந்த பகுதி முழுக்க நிறைய குன்றுகள் இருந்ததால இதற்கு குன்றத்தூர் அப்படின்னு பெயர் வந்திருக்கு. ஆனா தற்சமயம் இந்த பகுதியில பெருசா குன்றுகள் எதுவும் கிடையாது. இங்க இருக்க முருகன் கோவில் மட்டும்தான் ஒரு குன்றின் மேல இருக்கு. அதை தவிர்த்து பெருசா இந்த பகுதியில குன்றுகள் எதையும் பார்க்க முடியல. இப்போ சென்னை அப்படிங்கிற பெயர் நம்ம சென்னைக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். சென்னப்ப நாயக்கர் அப்படிங்கிறவரு தான் ஆண்டு வந்த இந்த பகுதியை ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு வாக்குல கிழக்கிந்திய கம்பெனிக்காரங்க கிட்ட வித்துட்டாராம். அதுக்கப்புறமா சென்னப்ப நாயக்கரோட ஞாபகார்த்தமா இந்த பகுதி சென்னப்பட்டணம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. சென்னப்பட்டணம் தான் காலப்போக்குல சென்னையா மாறிடுச்சு. என்ன நண்பர்களே, ஊர்களுக்கான பெயர்களோட வரலாறுலாம் சுவாரஸ்யமா இருந்ததா? இது போன்ற மேலும் பல தகவல்களுக்கு bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.